சுவாதி திருநாள் மகாராஜாவை கர்ப்ப ஸ்ரீமான் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவனந்தபுரத்தில் மகாராஜா இருந்தார். என்ன காரணம் கேட்டால் அவர் பிறக்கும்போதே ராஜா, முன்னாடியே ராஜாக்கள்லாம் யாரும் இல்லை, திடீர்னு வாரிசே இல்லாத போயிடும் போல இருக்குது. அப்போ ராஜகுலத்தில் ரொம்ப கவலைப்பட்டார். அப்போ பத்மநாப பெருமான் அனுகிரகத்தினால தான் இந்த அவர்கிட்ட தான் பிரார்த்திச்சுட்டார். அவருடைய அனுகிரகத்தினால்தான் இந்த சுவாதி திருநாள் மகாராஜாவே வந்தார். அப்போ வரும்போதே அவர் பிறக்கும்போதே அவர் ராஜாங்கிற தீர்மானம் ஆயிடுத்து. உள்ள கர்ப்பத்தில் எந்த குழந்தை இருக்கோ அந்த குழந்தை தான் அடுத்த ராஜா அப்படின்னு தீர்மானம் ஆயிடுத்து, மகாராஜான்னு. அதுக்கப்புறம் தான் சுவாதி திருநாள் மகாராஜா வந்தார். அதுக்கப்புறம் அவர் வந்து கொஞ்ச நாள் அவர் அந்த குழந்தை பொறுப்பில் வேற ஒருத்தர் பார்த்துட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஆறு வயசுலையோ என்னமோ சொல்ல, இல்லை பன்னெண்டு வயசுலையோ, பன்னெண்டு வயசில் பன்னெண்டு வயசு எப்போ ஆக போகிறது இவருக்குன்னு பார்த்து உடனே அவர் ராஜாவாக்கிட்டார். அது வரைக்கும் ஆக்க முடியாது, ஏன்னா அந்த இது இருக்கும் இல்லையோ, ராஜாவாகணும்னா அவனுக்கு இத்தனை வயசாகணும் கணக்கு இருக்கும் இல்லையோ, ஸ்ரீமத் ராமாயணத்திலே வரும். பன்னெண்டு வயசு கூட இல்லை, இன்னும் நான் விஸ்வாமித்திரோட ராமனை எப்படி அனுப்புவேன்னு கேட்குறார் தசரதர். பன்னெண்டு வயசு ஆனால் தானே அனுப்பலாம், அது கூட ஆகலையே அப்படிங்கிற அந்த மாதிரியா. அப்போ சுவாதி திருநாள் மகாராஜா உண்மையிலே பாருங்கோ, அவர் பத்மநாபனுடைய கட்டாட்சங்கிற அப்படின்னால அவர் வந்து நிறைய கீர்த்தனங்கள் பண்ணார். அவர் பெரிய பண்டிதரானார், சம்ஸ்கிருதத்தில் பெரிய பண்டிதர். அது மாத்திரமில்லாமல் பத்மநாப பெருமாளுடைய பரம பக்தரானார். பத்மநாப பெருமாள் பற்றி ஏகப்பட்ட கீர்த்தனங்கள், சம்ஸ்கிருதத்தில் ஏகப்பட்ட காவியங்கள்லாம் பண்ணியிருக்கார் நிறையா. சதகம்னு ஒன்று, பிரபந்தம்னு ஒன்று, இதெல்லாம் நிறைய பண்ணியிருக்கார். சின்ன கொஞ்சம் வருஷம்தான் இருந்தார் அவர். அவர் இருந்து முப்பத்திரெண்டு வயசுன்னு தான் இருந்தார், அதிகமாக இல்லை அவர். ஆனால் அதுக்குள்ளே அவர் மகா பண்டிதராக இருந்து எத்தனையோ கீர்த்தனங்கள் இதெல்லாம் பண்ணது மாத்திரம் இல்லாமல் மகா பக்தராக இருந்து இன்னைக்கு கூட இந்த பக்கத்தெல்லாம் பார்த்தா நிறைய பேர் ஆற்றுல சுவாதி திருநாள் மகாராஜா ஃபோட்டோ வச்சுருப்பான் ஆற்றுலையே. ஏன்னா அவளுக்கெல்லாம் ஒரு பெருமையான விஷயம், எங்கள் ஊர் மகாராஜா இவர் அப்படிங்கிறது. நம்ம பாரத தேசத்தில் ரொம்ப பெருமையோடு இருந்த ஒரு மகாராஜா அவர். நல்ல பண்டிதர், நல்ல பண்டிதர்களை ஆதரித்தவர், பத்மநாபருடைய பெருமையெல்லாம் தெரிஞ்சின்றவர். பத்மநாப தாசர் என்பதாக அவர் வந்து பெருமாள் கிட்ட ராஜ்யத்தை ஒப்படைச்சு தான் தாசனாக இருந்து ராஜ்ய பரிபாலனம் பண்ணவர். ரொம்ப ஆச்சரியமாக ராஜ்ய பரிபாலனம் பண்ணவர். இந்த மாதிரியான பெருமைகள்லாம் நிறையா உண்டு அவருக்கு. தான் கர்ப்ப ஸ்ரீமான் அப்படின்னா இவர்கிட்ட ரெண்டும் இருக்குது. ஒன்று பிறகச்சே ராஜாவாக பிறந்தார் மாத்திரம் இல்லை, கிட்டத்தட்ட பெருமாளுடைய கட்டாட்சம் இல்லைன்னு சொல்ல முடியல, பெருமாளுடைய கட்டாட்சமும் இருந்தது அப்படின்னு சொல்லலாம் நாம்.